பாஜக எதிர்ப்பு கூட ரெண்டாம் பட்சம் தான்.
ம்.
ஏன்னா இந்த எலெக்ஷன்ல பாஜக எதிர்க்க வேண்டிய அவசியம்ங்கிறது இரண்டாவது பட்சமா வச்சுக்கிட்டா போதுமானது.
ம்.
பாஜகவை திமுகவும் தான் எதிர்ப்பாங்க. அப்ப இவர் மேஜரா எதிர்க்க வேண்டியது திமுகவை தான். அந்த வேலையை செய்யறாரு. இந்த முறை அதை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா செஞ்சிருக்கிறாரு.
ஸோ விஜய்க்கு வர கூட்டத்தை பார்த்து எதர் எடப்பாடிக்கு மனநிலை எப்படி இருக்கும்?
சரி, எடப்பாடியோட சுற்றுப்பயணம்ங்கிறோட மேஜர் அது அதோட செயல் திட்டம், மெஜாரிட்டி ஆஃப் செயல் திட்டம் என்னன்னா அதிமுக தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்துறது தான்.
ஓகே.
ஏன்னா அதிமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள், செங்கோட்டை பொழுது ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை, உட்கட்சி பிரச்சனைன்னு சொல்லிட்டே இருக்கும்.
ம்.
அது உட்கட்சி பிரச்சனையே கிடையாது.
ம்.
டிடிவி தனி கட்சி தொடங்கி போய் ரொம்ப நாள் ஆச்சு.
தொடங்கி போயிட்டார்.
ஓபிஎஸ் கட்சியை விட்டு நீக்கி ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ.
ஆனாலும் அதை உட்கட்சி பிரச்சனை பேசிட்டு உட்கட்சி பிரச்சனை கிடையாது. காலங்காலம் எந்த கட்சி வந்தாலும் திமுக ஊழல் கட்சி, அவங்க கொள்ளையடிக்கிறாங்க, குடும்பம் உட்காந்துங்க ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறாங்க.
தொடர்ந்து
பட் ரிசல்ட் வந்து எண்ட் ஆஃப் the தண்டிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்தவங்கள தான் இருக்கிறாங்க. கேட்டால் விஞ்ஞான ஊழல்பாங்க. ஏன் கண்டுபிடிக்க முடியல?
புரியுது.
தொடர்ந்து அந்த விஞ்ஞான ஊழல்ங்கிற வார்த்தையை சொல்லிட்டே இருக்கிறாங்க.
ஆமா.
ஏன்? அதாவது கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு விஞ்ஞான ரீதியாக ஊழல் பட்டாங்க அப்படி. நீங்க இன்னொரு ஆங்கில பாருங்க, கண்டுபிடிக்க முடியல ஊழல் நடக்கலன்னு தான் அர்த்தம். இன்னொன்று, நான் உழைச்சி சம்பாதிச்சேன்னு விஜய் சொல்றாரு. இப்போ இது என்ன ஆகும்னா, இப்போ திமுக தரப்புக்கு நம்மளே ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்த மாதிரி ஆகும். அப்போ விஜய் வந்து ஒழுங்கா டாக்ஸ் கட்டினாராங்கிற விஷயத்தெல்லாம் எடுப்பாங்க, பிளாக் பண்ணி வாங்கியிருக்காருன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க அவங்கள வந்து ஊழல் சொல்லும்போது அதுக்கு எந்த ப்ரூஃபும் இல்லையோ, அது மாதிரி நீங்க பிளாக் பண்ணி வாங்கினதுக்கு ப்ரூஃப் ப்ரூஃப் இல்லைன்னா கூட அவங்களும் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்களின் இரண்டாவது சுற்றுப்பயணம். முதல் சுற்றுப்பயணம் திருச்சி அண்ட் அரியலூரில் நடந்துச்சு. இன்று இரண்டாவது வாரம் நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் கலைஞர் பிறந்த ஊரில் நடக்குது. ஏதாச்சும் வித்தியாசம் பார்க்குறீங்களா? நான் திருச்சியில் அவர் பேசின பேச்சுக்கும் அரியலூரில் நம்மளால் தெளிவாக கேட்க முடிஞ்சுச்சு அவர் என்ன பேசினாருன்ற, அண்ட் இன்னைக்கு அவர் பேசின பேச்சுக்கும் ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுதா?
கடந்த வாரம் அவர் பேசும்போது அந்த தொகுதி பிரச்சனைகளை கொஞ்சம் பேசின மாதிரி இருந்தது.
ஆமாம். ம்.
இந்த முறை திமுக மீது அந்த அட்டாக்கை கொஞ்சம் அதிகப்படுத்துகிற மாதிரி தெரியுது.
ஓகே. ஓகே.
என்ன கேட்டால் இந்த சுற்றுப்பயணத்தில் அவர் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது அந்த தொகுதி சார்ந்த பிரச்சனைகளை தான் நினைக்கிறேன்.
ம்.
தொகுதி சார்ந்த பிரச்சனைகளையும் ஓவராலாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, திமுக செய்த இந்த ஆட்சியில் நடந்த குறைகளை தான் பேசணுங்கிறது தான் என்னுடைய விருப்பமாக எப்பவுமே இருக்கும்.
புரியுது. புரியுது. ம். ம்.
பட் அந்த வகையில் இன்னைக்கு ஸ்பீச்சில் அது கொஞ்சம் குறைவாக இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
ம்.
இல்லையா?
சொன்னாரு, பட் தெளிவாக போகல.
அது கொஞ்சம் குறைவாக இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுதான் எனக்கு இந்த
இல்லை, என்னன்னா அவர் பேசுறத வந்து பா முழுசா பேச மாட்றாரு. பாதி இதை வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே விட்டுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த திமுக எதிர்ப்பு, மக்களிடம் திமுக எதிர்ப்பை வந்து ஒரு ரொம்ப கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா திமுக பாஜக எதிர்ப்பை எப்படி போய் தமிழ்நாடு மக்களிடம் கொண்டு சேர்க்கிறதோ அதை திமுக எதிர்ப்பை விஜய் கையில் எடுக்கிறாரா அப்படின்ற ஒரு கொஸ்டின், ஸ்ட்ராங்கா எடுக்கிறாரா அப்படின்னு ஒரு
தி திமுக எதிர்ப்பு தான் அவர் எப்பவுமே கையில் எடுக்க. அவருக்கு பாஜக எதிர்ப்பு கூட ரெண்டாம் பட்சம் தான்.
ம்.
ஏன்னா இந்த எலெக்ஷன்ல பாஜக எதிர்க்க வேண்டிய அவசியம்ங்கிறது இரண்டாவது பட்சமாக வச்சுக்கிட்டா போதுமானது.
ம். புரியுது.
ஸோ ஏன்னா பாஜகவை திமுகவும் தான் எதிர்ப்பாங்க.
ஆமா.
அப்போ இவர் மேஜராக எதிர்க்க வேண்டியது திமுகவை தான்.
ம்.
அந்த வேலையை செய்கிறாரு. இந்த முறை அதை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக செஞ்சிருக்கிறாரு. சி புது புதிதாக கட்சியை துவங்குகிற எல்லாருமே ஆளுங்கட்சியை எதிர்க்கத்தான் வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம், ம்.
எதை சொல்லி எதிர்க்கிறோம் அப்படிங்கிறதுல தான் கேள்வி.
ம்.
உண்மையாகவே பிரச்சனைகளை சொல்லி எதிர்க்கிறோமா, இல்லை எல்லாரும் மாதிரியுமே ஊழல் ஆட்சி வா ஊழல் ஆட்சி வாரிசு ஆட்சி இப்படிங்கிறத பேசுகிறோமாங்கிறது ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
ம். புரியுது.
நம்ம போன மாநாடு வரைக்குமே அவர்கிட்ட நம்ம அவர்கிட்ட சொன்னதே வந்து நீங்கள் திமுகவே ப்ராப்பராக எதிர்க்கல அப்படிங்கிறது தான்.
ம். ஆமா.
ப்ராப்பராக எதிர்க்கிறது வந்து நேரடியாக திமுகவை சொல்லியோ ஸ்டாலின் பேரை சொல்லியோ எதிர்க்கிறது இல்லை. அவர்களோட தவறுகளை சொல்லி, குறைகளை சொல்லி, செய்ய மறந்ததை சொல்லி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லி, இப்போ தொகுதி வாரியாக இருக்குன்னா அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லி எதிர்ப்பது தான் இன்னும் தீவிரமான எதிர்ப்பாக நான் பார்ப்பேனே தவிர இது மாதிரியான எதிர்ப்பை தீவிரமான எதிர்ப்பை பார்க்க முடியாது.
ம். ஓகே.
இது எல்லாருமே எதிர்ப்பாங்க தானே.
ம்.
இதே விஜய் பேசுகிற விஷயத்த கீழே இருக்கக்கூடிய தொண்டனும் இதே இதே டாக்க சொல்லுவோம். இது பொதுப்படையாக சொல்லக்கூடிய விஷயம். இன்னும் டீப்பாக போகணுங்கிறத எதிர்பார்ப்பு.
ஓகே. இந்த இரண்டு வருஷம், ஒன்றரை வருஷம் விஜயோட அரசியல் வருகையில வந்து திமுக ரொம்ப அவரை பேசாம இருந்துச்சு. திமுக வந்து விலகி விலகி சென்றது, விஜய் பேசின இருக்கலாம். ஆனா ஒரு ரீசெண்டா ஸ்டாலின் அவர்களோட ட்விட்ல வந்து கொள்கை இல்லாத கூட்டம் அப்படின்னு போட்டாரு. அதற்கு ஸ்டாலின் அதற்கு விஜய் அவர்கள் ஒரு பெரிய ஒரு விளக்கமும் அளித்தார். அவரை எதிர்த்து ஒரு அறிக்கையும் விட்டார். இப்ப திருப்பியும் ஸ்டாலின் குடும்பத்தை டைரக்டா அட்டாக் செஞ்சிருக்காரு. இது திமுகவை இன்னும் கோபம் தானே படுத்தும். இனிமே அப்ப ஒரு யுத்தம் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு பார்க்கலாமா ரெண்டு கட்சிக்கும்?
விஜய் அவர்களோட நோக்கமே அதுதான்.
ம்.
திமு இன்னைக்கும் நாகப்பட்டினத்தை பேசும்போது தான் பேசினார்.
ம்.
ஒன்று தவெக, ஒன்று திமுக, ஒன்று தவெக, ஒன்று திமுக திருப்பி திருப்பி சொல்கிறாங்கிறது போட்டி திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் அப்படிங்கிற ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணுறது தான் அவருடைய நோக்கம்.
இன்னொன்னு திமுக. ம். ஓகே.
ஸோ அப்போ அவருடைய நோக்கம் எப்படி அதுவாக இருக்கும் பொழுது இவர் பேசக்கூடிய பேச்சுக்களில் திமுக ரியாக்ட் பண்ணணும்.
ம்.
ரியாக்ட் பண்ணாதான் போட்டி திமுகவுக்கும் தாவேக்கான போட்டியாகவே மாறும்.
ம்.
ரியாக்ட் பண்ணுறாங்க, ரியாக்டே பண்ணாமல் இருந்தவங்க ரியாக்ட் பண்ண பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆமா.
பட் ஆனால் அவங்களோட மேஜர் எதிர்ப்பு வந்து எப்பவுமே எடப்பாடியை நோக்கி தான் இருக்குது. ஏன்னா அவங்க அதில் தெளிவாக இருப்பாங்க, திமுக அதிமுக தான் போட்டி இருக்கணும் அப்படிங்கிற.
ஓகே.
இப்போ அமித்ஷா போய் பார்த்துட்டு வந்த விவகாரத்தெல்லாம் ரொம்ப பெருசாக கையில் எடுத்து பேசிட்டு இருந்தாங்க இல்லையா?
ஆமா.
ஸோ முப்பெரும் விழாவில எடப்பாடி பற்றி விமர்சனம் பண்ணுறாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எதிர் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பாசிட்டிவான விஷயமா தான் பார்க்குறேன். இன்னைக்கு இன்னைக்கு வந்து நாகப்பட்டினத்தில் மருத்துவமனைகள் பற்றி பேசும்பொழுது அதில் எவ்வளோ ஐநூறு படுக்கை வசதிகள் கொண்ட பிரசவத்துக்கே தனி பிரிவாக போய் ஆரம்பிச்சிருக்கிறோம், போய் பார்த்துட்டு வந்து பேச சொல்லுங்கன்ட்டு மாசு பேசியிருக்கிறார்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் அவருடைய விமர்சனத்துக்கு வரக்கூடிய பதில்கள். இது இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகும்.
ஓகே.
நாளாக எலெக்ஷன் நெருங்க நெருங்க திமுக தவெக எதிர்ப்பு வந்து அதிகமாயிட்டே தான் போகும். விஜய்க்கு அதுதான் வேணும்.
ம்.
ஸோ அதை ரொம்ப கரெக்டாக பண்றாரு, அதில் மாற்று கருத்து இல்லை.
ஓகே. எ- என்னன்னா உண்மையிலேயே திமுக தவெக அப்படின்ற ஒரு பெர்செப்ஷன் கிரியேட் ஆயிருக்கு, மக்களிடம் கிரியேட் ஆகுறது மக்களுக்கிடையும் அந்த இது நம்மளால பார்க்க முடியுது.
கிரியேட் ஆயிருக்கணும் இல்லை, கிரியேட் ஆகணுங்கிறது தான். ம்
ஆனா இப்ப என்னன்னா ஒருத்தர் எடப்பாடி அவர்கள் மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து சுற்றுப்பயணத்தை முடிச்சிட்டாரு ஒரு தமிழ்நாடு அரசியல்ல. ஆனா அவர் அவரும் மக்கள் பிரச்சனைகளை பேசுறாரு, போதைப் பொருட்கள் அதிகமாயிருச்சுன்னு பேசுறாரு, உள்ளூர் பிரச்சனைகள் பேசுறாரு. ஆனா அவர் பேசுறது எங்கேயுமே டிபேட் ஆக்கப்படலை, மீடியாக்கள் அவரை மறைக்கப்படுகிறதா அப்படின்ற ஒரு இதுவே இருக்கு. ஸோ விஜய் இந்த இடத்துல சால் இது எடப்பாடியை ஓவர்டேக் செய்துட்டாரா அப்படின்றது.
மீடியாவில் அது நடக்கும்.
ஓகே. But ground ஓகே.
கள களத்தில் என்ன இருக்குங்கிறது வேற. நம்ம மீடியாவில் யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னா யார் வந்தால், இப்போ நீங்கள் என்ன எதுக்கு கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறீங்க, ஒரு ரீசன் நான் வியூஸ் போகுங்கிறது தானே.
ஆமா.
ஸோ யாரை இன்டர்வியூ எடுப்பீங்க இன்னைக்கு டா இன்னைக்கு இதுதான் டாபிக்னா யாரெல்லாம் அதிகமாக யாருக்கு அதிகமாக வியூஸ் இருக்கோ அந்த மாதிரி ஒரு மூணு நாலு பேர் தானே சூஸ் பண்ணுவீங்க.
ஓகே. ம். ஆமா.
அதில் யாரோட அப்பாயின்மெண்ட் கிடைக்குதோ அவங்கள தானே இன்டர்வியூ பண்ணுவீங்க.
ம்.
ஸோ அது மாதிரி நீங்கள் எடப்பாடியோட பிரச்சாரத்தை கவர் பண்ணுறாங்க. ஸோ விஜயோட பிரச்சாரம் ஆப்வியஸ்லி நடிகர், அவர் ஒரு பெரிய ஸ்டார், அவருடைய பிரச்சாரத்தை கவர் பண்ணும்போது அன்றைக்கி டி டிஆர்பி அதிகமாகுது, மக்கள்லாம் உட்காந்து பார்க்குறாங்க.
ம். ஓகே.
அப்படிங்கும்போது மெஜாரிட்டி முக்கியத்துவம் மீடியாவுக்கு அந்த பக்கம் தான் போகும். எண்ட் ஆஃப் the டே வியாபாரம் தான்.
ம். புரியுது.
அதை முழுக்க முழுக்க புறக்கணி புறக்கணிக்க மாட்டாங்க, அதையும் செய்வாங்க. ஆனால் இதற்கு இந்த இவர் வாரத்தில் ஒரு நாள் தானே, மற்ற நாள்லாம் எடப்பாடியோட தானே காமிக்கிறாங்க.
ம்.
ஸோ அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம்.
பட் விஜயோட டாபிக் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி விஜயோட அஜெண்டாவும் அதுதான், ஸ்ட்ராட்டஜியும் அதுதான். நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் போனாலே அது ஒரு வாரம் முழுக்க நியூஸாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியில் தான் வேலை செஞ்சாங்க.
ஓகே. ஆ.
அது ஒர்க் அவுட் ஆகுது இல்லை.
இன்னைக்கு அதையும் அவர் சொல்லி சொன்னாரு. நான் வீக்கெண்ட் பொலிட்டிஷியன் நிறைய பேர் கலாய்ச்சதுக்கு ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. நான் யாரையும் டிஸ் எல்லாரும் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை, அதனால சாட்டர்டே வரேன். இன்னொன்று எல்லாரையும் வந்து நம்ம டெய்லி வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிடக்கூடாதுல அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். ஸோ விஜயோட ப்ராப்பர் பிளான் இருந்தது சாட்டர்டே.
அவர் சொல்லக்கூடிய விஷயத்தில் நம்ம அதில் ஓரளவுக்கு உண்மையான டெய்லி வந்து டெய்லி கூட்டம் கூட்டம்ங்கிறத ஒரு ஒரு ஒன்று இருக்குது.
ம். புரியுது.
இன்னொன்று ஓய்வு நாள் எல்லாருமே அவைலபிளாக இருப்பீங்க, எல்லாரையும் சந்திக்க முடியும் அப்படிங்கிற சொல்கிறோம்.
ம்.
அதுக்கு என்ன ஓய்வு நாளாக கூட்டம் நிறைய வரும்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். ஆமா.
ஸோ மேஜராக அவங்களோட இந்த இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை வச்சதுக்கான ஸ்ட்ராட்டஜி வந்து வாரத்தில் ஒரு நாள் வைக்கும் பொழுது எல்லாரும் கவனிப்பாங்க. நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் எடப்பாடி உதாரணம் சொன்னீங்க இல்லையா, டெய்லி சுற்றுப்பயணம் போகிறதுனால வந்து விளைவு தான் அது.
புரியுது. ம். ஓகே.
ஸோ விஜய் வா டெய்லி போனால் விஜய்க்கும் இது நடக்கும்.
புரியுது.
ஸோ அப்படி இருக்கும்போது வாரத்துக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அந்த நாள் முழுக்க மீடியா போக போகுது. அதே வைத்து மூணு நாலு நாள் டிபேட் பண்ண போகிறாங்க. அதுக்கு அடுத்த வாரம் என்ன பண்ண போகிறோம் பேச போகிறாங்க. அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான்.
புரியுது.
ரீசன் நிறைய ரீசன் இருக்கும் அந்த ஸ்ட்ராட்டஜிக்கான ரீசன். அதில் இதெல்லாம் ரீசன். மக்கள் நிறைய வருவாங்க, சனிக்கிழமை வீட்டில் எல்லாருமே உட்காந்து டிவியில் பார்ப்பாங்க. இன்னொன்று டெய்லி போயிட்டு நம்ம இவ்வளோ கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறது வந்து ஃபிசிக்கலி அது நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமாங்கிற எல்லா ரீசனும் சேர்ந்து தான் அது.
ம்.
ஸோ பட் மெயினாக ஸ்ட்ராட்டஜி இதுதான்.
ஓகே.
மீடியாவில் இந்த கவரேஜ் வந்துடும் ஆப்வியஸ்லி, நீங்கள் அதை தவிர்க்கவே முடியாது.
புரியுது. ம்.
என்ன மீடியா எப்படி பண்ணுறாங்கன்னு கூட கேட்க முடியாது. மீடியா ஆப்வியஸ்லி எது முக்கியமான டாப்பிக்கோ அதை நோக்கி தான் போவாங்க.
ஓகே.
அப்படி இருக்கும்போது விஜய் முக்கியமான முகம், அரசியலில் ஜூனியராக இருந்தால் கூட சினிமாவில் ஆல்ரெடி ஒரு பெரிய ஸ்டார். ஸோ அதை நோக்கி போகிறாங்க, நீங்கள் அதை தவிர்க்க முடியாது.
ஓகே. எனக்கு என்ன ஒரு கேள்வின்னா, எடப்பாடியோட மனநிலையை பற்றி பேசி ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நாலு வருஷம் முதல்வராக இருந்துட்டாரு, அண்ட் இப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கும் நிறையா தோல்விகளை சந்திச்சுட்டு இப்போ வந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் அப்படின்ற ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ அவரோட சுற்றுப்பயணத்துக்கு நிறைய கவன ஈர்ப்பு இல்லாமல், மீடியாவில் கவன ஈர்ப்பு இல்லாமல், மேபி களத்தில் எப்படி இருக்குன்னு தெரில. பட் மீடியா இப்போ ஒரு டிஜிட்டல் காலத்தில் வந்து மீடியா கவன ஈர்ப்பு ரொம்ப முக்கியத்துவம் பார்க்கப்படுது. ஸோ விஜய்க்கு வர கூட்டத்தை பார்த்து எதிர் எடப்பாடிக்கு மனநிலை எப்படி இருக்கும்?
சரி, எடப்பாடியோட சுற்றுப்பயணம்ங்கிறோட மேஜர் அது அதோட செயல் திட்டம், மெஜாரிட்டி ஆஃப் செயல் திட்டம் என்னன்னா அதிமுக தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்துறது தான்.
ஓகே.
ஏன்னா அதிமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள், செங்கோட்டையன் இப்பொழுது ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை, உட்கட்சி பிரச்சனைன்னு சொல்லிட்டே இருக்கும்.
ம்.
அது உட்கட்சி பிரச்சனையே கிடையாது.
ம்.
டிடிவி தனி கட்சி தொடங்கி போய் ரொம்ப நாள் ஆச்சு, ஓபிஎஸ் கட்சியை விட்டு நீக்கி ரொம்ப நாள் ஆச்சு.
தொடங்கி போயிட்டு. ஆமா. ஆமா.
ஆனாலும் அதை உட்கட்சி பிரச்சனை பேசிட்டு உட்கட்சி பிரச்சனை கிடையாது.
இல்ல.
செங்கோட்டையன் பிரச்சனை வேணா உட்கட்சி பிரச்சனைன்னு சொல்லலாம்.
ம். ம்.
இவருக்கு இந்த சிக்கல்கள் இருக்கும் பொழுது இவருடைய எடப்பாடி அவருடைய பயணம் என்பது அதிமுக தொண்டர்களை பெருசா உற்சாகப்படுத்துது.
ஓகே.
அவர்கள் வராங்க, அவங்க வந்து பாக்குறாங்க போது ஓகே எடப்பாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறார், ரொம்ப போல்டா முடிவு எடுக்கிறாரு, அவங்க நீக்கியாச்சு அவ்வளவுதான், சேர்க்க முடியாதுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறார்.
ம். ம்.
பிஜேபி சொன்னாலும் சரி யாரு சொன்னாலும் சரி சேர்க்க மாட்டேங்கிறது தெளிவா இருக்கிறாருங்கிறார் இருக்கிறாரு.
ம்.
ஸோ அந்த தொண்டர்களோட எனர்ஜி இருக்குல்ல, அவங்க டவுன் ஆகிடக்கூடாதுங்கிறது அதோட அந்த அந்த பயணத்தோட முக்கியமான காரணம்.
ம்.
செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரீசன் அதுதான். அதிமுக தொண்டர்களையும் காலங்காலம் வாக்களிக்கக்கூடிய அதிமுக வாக்காளர்களையும் ஆக்டிவா வச்சுக்கணுங்கிறது தான்.
ம்.
இந்த எலெக்ஷன்ல அவங்க ரொம்ப ஆக்டிவா நமக்காக ஓட்டு போடணுங்கிறது தான். அது அவருக்கு சக்சஸ் தான் ஆகும்.
ம்.
நீங்க அதை தாண்டி வரக்கூடிய கூட்டம் இருக்குல்ல, விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம் எந்த கூட்டம்? விஜய் பார்க்கணுங்க வரக்கூடிய கூட்டத்தை தவிர்த்துட்டு அதிமுகவும் திமுகவும் வேண்டாம்னு நினைக்கிற கூட்டம் தான்.
பார்க்க முடியாது. வேண்டாம். ம். ஆமா.
அந்த டார்கெட் இல்லை எடப்பாடி அவர்களுக்கு.
அவர் அதிமுக கூட்டம் மட்டும் போதும்.
அதிமுக கூட மட்டும் போதும். அப்புறம் திமுக எதிர்ப்பாளர்கள் ஒன்று இருப்பாங்க இல்லையா, திமுக எதிர்ப்பாளர்கள் அதுக்காக விஜய் நோக்கி நகராம அதிமுக தான் செகண்ட் ஆப்ஷன் அதிமுக நினைக்கக்கூடியவங்க இருப்பாங்க.
ஓகே. ம். புரியுது. ம்.
இதுவே அதிமுக இருந்தால் திமுக தான் நினைக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அதுதான் அவங்களோட டார்கெட்.
ஓகே.
விஜய்க்கு வரக்கூடிய ஆடியன்ஸ் இல்லை, அல்லது தொண்டர்களோ வாக்காளர்களோ இல்லை எடப்பாடி அவர்களோட டார்கெட் போது.
ம்.
சி ஆப்வியஸ்லி மீடியா கொடுக்க முக்கியத்துவத்தில் இது கண்டிப்பாக ஒரு டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணணும், அதை நம்ம தவிர்க்க முடியாது.
ம்.
பட் அதையும் தாண்டி அவங்க நோக்கம் இது அல்ல. தெரியும் விஜய் வந்தால் ஒரு சினிமா முகம், அதுக்கு ஒரு கூடுதல் கவன ஈர்ப்பு இருக்குங்கிறது தெரியும்.
ம்.
பட் நமக்கு ஒரு பயணத்தை திட்டம் போட்டோம், நம்ம தொண்டர்கள் வராங்க, நம்ம கட்சிக்காரங்க வராங்க, நமக்கு ஓட்டு போட நினைக்கிறவங்க வராங்கங்கிறது அவருக்கு கூட்டம் குறையவே இல்லையே, இன்னும் கூட்டம் வந்துட்டு தானே இருக்கு, கூட்டத்தில் ஒரு குறைவும் இல்லை அப்படிங்கும்போது ஸோ களத்தில் போகிறோம், களத்தில் என்ன ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அவங்க நேரடியாக பார்க்குறாங்க.
ஓகே. ஆமா. நெறைய கூட்டம் வந்துகிட்டு தான் இருக்கு. நேத்து ராசிபுரத்துல கூட அவ்வளவு கூட்டத்த பார்க்க முடியல. ம்.
இது மீடியாவில் வருதா இல்லைங்கிறது ரெண்டாவது தான்.
ஓகே.
ஸோ அதனால களம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்பான்ஸில் உற்சாகமாக தான் இருப்பாருன்னு பார்க்குறேன். பட் இந்த ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், நம்ம போகிறப்ப நேரத்தில் அவரும் சுற்றுப்பயணம் வரும்போது அந்த வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு டிஸ்டர்ப் ஆகுதுங்கிறது இருக்கும், அதையும் நம்ம மறுக்க முடியாது.
ஓகே. ஓகே. இன்னொரு ஒரு முக்கியமா இன்னைக்கு விஜய் நாகப்பட்டினத்துல பேசுனது என்னன்னா, கொள்ளையடிச்சு சம்பாரிச்ச உங்களுக்கே அவ்வளோ தைரியம், அவ்வளோ திமிரு இருக்குன்னா, நான் உழைச்சு சம்பாரிச்சேன் எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை. அது ரொம்ப பர்சனலா அட்டாக் பண்ண வார்த்தை. இன்னொன்னு ஸ்டாலின் அவர்கள் இங்க பல வருஷம் எதிர்க்கட்சிகளா தான் திமுக இருந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இது மாதிரியான ஒரு அட்டாக் ஸ்டாலினே உண்மையிலேயே கோவப்படுத்துற வாய்ப்புகள் இருக்குல்ல.
வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்று, அது திமுகவுக்கான எப்பொழுதுமே திமுகவை இப்படி சொல்வது ரொம்ப எளிதாக இருக்குது. காலங்காலம் எந்த கட்சி வந்தாலும் திமுக ஊழல் கட்சி, அவங்க கொள்ளையடிக்கிறாங்க, குடும்பம் உட்காந்துங்க ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறாங்க.
தொடர்ந்து
பட் ரிசல்ட்டு வந்து எண்ட் ஆஃப் the தண்டிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்தவங்கள தான் இருக்கிறாங்க. கேட்டால் விஞ்ஞான ஊழல்பாங்க, ஏன் கண்டுபிடிக்க முடியல?
புரியுது.
தொடர்ந்து அந்த விஞ்ஞான ஊழலுங்கிற வார்த்தையை சொல்லிட்டே இருக்கிறாங்க.
ஆமா.
ஏன்? அதாவது கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு விஞ்ஞான ரீதியாக ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. நீங்கள் இன்னொரு ஆங்கிள் பாருங்க, கண்டுபிடிக்க முடியல ஊழல் நடக்கலைன்னு தான் அர்த்தம் ஒன்று.
உண்ம.
இன்னொன்று, அதை கண்டுபிடிக்க முடியல உங்களால், உங்களோட உங்களோட திறமையின்மைன்னு தான் அர்த்தம்.
ம்.
அதை எப்படி விஞ்ஞான ஊழலாக மாத்துறீங்க? இப்போ நீங்கள், நான் உங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறேன், நான் அதை கண்டுபிடிக்க என்னால் என்னால் ப்ரூவ் பண்ண முடியலன்னா அது விஞ்ஞான ரீதியாக திருடிட்டான்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
அது என்னுடைய திறமையின்மையை காட்டுது, அல்லது நீங்கள் நேர்மையானவராகவும் இருக்கலாம்.
ம்.
ஸோ அதனால ரொம்ப ஈஸியாக திமுக ஊழல் கட்சி ஊழல் கட்சின்னு சொல்லிடுறாங்க. அதை இவரும் தொடர்றாரு.
ம்.
இன்னொன்று, ஊழல் ரொம்ப முக்கியமான பிரச்சனை தான், அதை ஒத்துக்கிறேன்.
ஓகே.
ஆனால் யதார்த்தத்தில் ஊழலுங்கிறது ஒரு என்ன சொல்றது, ஒரு நார்மலைஸ்டான விஷயம் மாதிரி ஆயிடுச்சு. அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும், எலெக்ஷன் களத்தை பொறுத்த வரைக்கும் அது சரின்னு சொல்ல வரல, அது சரின்னு சொன்னால் தப்பாயிடும், அது தவறு. ஆனால் ஊழல்ங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி டூ ஜி மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி அந்த காலம் முடிஞ்சு போச்சோன்னு தோணுது.
ம்.
மக் இப்போ மக்களே எடுத்துக்கோங்க, ஊழலா எல்லாரும் தான் வாங்குறான் அப்படிங்கிற, வாங்குறாங்களா இல்லையோ எல்லாரும் தான் திருடுறாங்கிறது ஒரு ஒரு நார்மலைஸ் பண்ணப்பட்ட விஷயமா மாறி இருக்கும் பொழுது ஊழலை சொல்லுவது, கொள்ளையடிக்கிறது, இது இது எந்த அளவுக்கு ரிசீவ் பண்ணுதுன்னு எனக்கு தெரியல.
ம்.
இன்னொன்று, நான் உழைச்சி சம்பாதிச்சேன்னு விஜய் சொல்றாரு. இப்போ இது என்ன ஆகும்னா, இப்போ திமுக தரப்புக்கு நம்மளே ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்த மாதிரி ஆகும். அப்போ விஜய் வந்து ஒழுங்கா டாக்ஸ் கட்டினாராங்கிற விஷயத்தெல்லாம் எடுப்பாங்க, பிளாக் பண்ணி வாங்கியிருக்காருன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ நீங்கள் அவங்கள வந்து ஊழல் சொல்லும்போது அதுக்கு எந்த ப்ரூஃபும் இல்லையோ, அது மாதிரி நீங்கள் பிளாக் பண்ணி வாங்கினதுக்கு ப்ரூஃப் ப்ரூஃப் இல்லைன்னா கூட அவங்களும் சொல்லுவாங்க, கிளைம் பண்ண முடியும்.
சொல்லுவாங்க. ம்.
நீங்களும் கிளைம் பண்ணுறீங்க அவங்க ஊழல்வாதிகன்ட்டு, அவங்களும் சொல்லுவாங்க நீங்கள் பிளாக் பண்ணி வாங்கியிருக்கும் போது யார் யாரை ப்ரூஃப் பண்ணுறது?
ம்.
ரெண்டு பேருக்கிட்டையும் ப்ரூஃப் இருக்காது, ஆனால் மாற்றி மாற்றி கிளைம் பண்ண முடியுமே. அப்போது நான் என்ன சொல்லுவேன்னா, இதில் இருக்கக்கூடிய உண்மை பொய்யெல்லாம் தாண்டி நம்ம விமர்சிப்பதற்கு நம்மளே ஒரு பாயிண்ட் எடுத்துக்கூடாதுன்னு தான் எடுத்து கொடுக்கக்கூடாதுன்னு தான் பார்ப்பேன்.
ம்.
ஸோ அந்த விஷயத்தை கொஞ்சம் கவனமாக தான் டச் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்னொன்று, இது ஒரு மாதிரி நேரடி தாக்குதல். இது இன்னும் ஒரு ஒரு கோவத்தை கண்டு, கோவங்கிறது ஒரு ஒரு விதமான டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணும்.
இன்னொரு இல்ல அதுலயே இன்னொன்னு வந்து வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளி வெளி நாட்டில் போய் முதலீடு பண்றீங்களா அப்படின்ற ஒரு இதுவுமே ஒரு கோவத்தை உண்டாக்குற கோவம்.
அதெல்லாமே நீங்கள் எந்த ப்ரூஃபும் இல்லாமல் சொல்கிறது தானே.
ம்.
எந்த என்ன ப்ரூஃப் இருக்கு? வெளிநாட்டில் அவங்க போய் முதலீடு பண்ணாங்கிற ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? நான் என்ன சொல்கிறேன், வெளிநாட்டு முதலீடை கொண்டு வரீங்களா இங்கே, அல்லது நீங்கள் உங்கள் முதலீடை வெளிநாட்டில் போட்டு கேட்குறீங்க, அந்த ப்ரூஃபோட வந்து பேசுங்க.
வெளிநாட்டுல போய் முதலீடு. ம்.
அதுதான் விஜய்கிட்ட எதிர்பார்க்குறோம்.
தொடர்ந்து அவரோட பிரச்சாரம் தீவிரமடைஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்ம பேச போலாவும் ஆயிட்டு இருக்கு. தொடர்ந்து பேசுவோம். நேரத்துக்கு நன்றி.
நன்றி நன்றி.